வணக்கம். இன்று நான் பேசக்கூடிய தலைப்பு வேம்பின் மலர்த்தேனும் இனிக்கும். வேம்பு என்றாலே நமக்கு முதல் முதலில் கசப்பு என்ற சொல்தான் ஞாபகத்திற்கு வரும். வேம்பின் மலர்த்தேனானது இனிமையுடையது மட்டுமல்ல, இதற்கு பல மருத்துவ குணங்களும் இருக்கின்றன. இது பல ஆயுர்வேத சிகிச்சைகளிலும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. ஒவ்வாமை, சளி, காய்ச்சல், செரிமான தடுமாற்றம் போன்றவற்றையெல்லாம் இது குணப்படுத்துகிறது. நம் உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியையும் இந்த வேம்பின் மலர்த்தேன் அதிகரிக்கிறது. இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய எல்லா தேன்களும் இனிமையுடையதாகவும் மருத்துவ குணமுடையதாகவும் இருக்கிறது. ஆனால் இவை எல்லாவற்றை விடவும் வேம்பின் மலர்த்தேன் சிறந்தது. இதில் மற்றொரு செய்தியும் இருக்கிறது. அது என்னவென்றால், எந்த ஒரு செயலும் ஆரம்பத்தில் கஷ்டமாக கடினமாக தான் இருக்கும். ஆனால் போக போக இறுதியில் அதன் பயன் நமக்கு இனிமையை தரும். இப்பொழுது நாம் காகத்தின் எடுத்துக்காட்டை எடுத்து பார்த்தால், காகத்திற்கு எவ்வளவுதான் ஒரு கடினமான ஓசை இருந்தாலும் அதை நாம் சில நேரங்களில் நம் முன்னோர்களாக பார்க்கிறோம். அதே போல வேப்ப விதையிலிருந்துதான் வேம்பின் மலர் உருவாகிறது. இந்த வேப்ப மரத்தின் விதை எவ்வளவுதான் கசப்புத்தன்மை மிக்கதாக இருந்தாலும் வேம்பின் மலரானது இனிமைத்தன்மையுடையதாக இருக்கிறது. இப்பொழுது நாம் பத்தாம் வகுப்பில் வந்துவிட்டதால் எல்லா வீடுகளிலும் பெற்றோர்கள் தன் குழந்தைகளை படி படி என்றுதான் சொல்கிறார்கள். இதை கேட்பதற்கும் செய்வதற்கும் எவ்வளவுதான் கடினமாக இருந்தாலும் அதை நாம் முழு கவனத்துடன் முழு முயற்சியுடன் செய்தால் எதிர்காலத்தில் தேனை போலவே இனிக்கும். ஆகையால் எந்த ஒரு செயலையும் என்னால் முடியாது என்று கூறி விட்டுவிடாமல் அதில் என்னதான் இருக்கிறது என்று ஒரு முறை முயற்சி செய்து பார்த்தால் வெற்றி கனி நமக்கே. நன்றி, வணக்கம்.